அனைவருக்கும் வணக்கம். geography யில் இப்போ நம்மளை சுற்றி நடக்கிற நிறைய விஷயங்கள் வந்து அந்த ப்ராசஸ் எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்ம கான்செப்ட்ஸ்லாம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எக்ஸாமில் வந்து சில கேள்விகளுக்கு ரொம்ப ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். உதாரணத்துக்கு இப்போது நமக்கு சம்மர், கோடை வந்து சுட்டெரிச்சிட்டு இருக்க எல்லா இடத்துலையும் கோடை காலம், அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ சில இடங்களில் பார்த்தோன்னா கொஞ்சம் கனமழைகள்லாம் அப்படியே பெஞ்சிட்டு இருக்குது. வருஷம் வருஷம் பார்த்தோன்னா இந்த கோடை காலத்தில் இந்த மழை பெய்கிறது வழக்கம். இதை வந்து நம்ம கன்வெக்ஷன் ரெயின், தமிழில் சொல்கிறப்ப வெப்பச்சலன மழை அப்படின்னு சொல்லுவோம். ஒரு இடத்துல அதிகமான வெப்பம் ஏற்படுறதுனால அந்த இடத்துல இருக்க நீர் அப்படி ஆவியாகி அங்கேயே மழையாக பெய்யறது வெப்பச்சலன மழைன்னு சொல்லுவோம். அப்போது இந்த பீரியடில், இந்த மந்தில், இந்த டேட்ஸில் பர்டிகுலராக ஏன் இப்படி டெம்பரேச்சர் அதிகமாகுது, ஏன் அந்த டயத்தில் நமக்கு சில நாட்களில் மழை கிடைக்குது அப்படிங்கிற கான்செப்டை தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்தியா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தெரியும், தென்னிந்தியா வந்து வெப்பமண்டல பகுதி, டிராபிக்கல் ஏரியாவில் இருக்கிற பகுதி. டிராபிக் ஆஃப் கேன்சர் கடகரேகை கரெக்டாக இந்தியாவில் மத்தியில் போகுது. இருபத்தி மூன்றரை டிகிரி அட்சரேகை கேன்சர் கடகரேகை. தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கன்னியாகுமரி எட்டு டிகிரி அட்சரேகையிலேருந்து பதிமூணு டிகிரி வரைக்கும் தமிழ்நாடு இருக்குது, வடக்கு அட்சரேகை இந்த பகுதிக்குள்ளே இருக்குது. இப்போ நம்ம கம்ப்ளீட்டாகவே வெப்பமண்டலத்துக்குள்ளே இருக்கிறோம், டிராபிக்கல் டாரிட் ஜோனுக்குள்ளே இருக்கிறோம். ஏன் இதை வெப்பமண்டலம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா நமக்கு அட்சரேகைகள் தெரியும். இருபத்தி மூன்று டிகிரி நார்த்து வடக்கு கடகரேகை கேன்சர், இருபத்தி மூன்று டிகிரி சவுத்து மகர ரேகை Capricorn, and zero degree equator நிலநடுக்கோடு, தமிழில் நிலநடுக்கோடு. இது இருபத்தி மூன்று டிகிரி சவுத்து, இருபத்தி மூன்று டிகிரி நார்த்து. இந்த பகுதிகளுக்குள்ள மட்டும்தான் சூரியன் வந்து செங்குத்தா கதிர் கிடைக்கிற இடம் இந்த பகுதிகளை மட்டும்தான். அதனால தான் இதை எப்போவுமே வெப்பமண்டலம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி எடுத்தோம் அப்படின்னா சூரியன் மகர ரேகையில் செங்குத்தாக இருக்கும். அதே மாதிரி மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தோம்னா ஈக்குவேட்டர் நிலநடுக்கோட்டில் வெர்டிக்கலாக செங்குத்தாக இருக்கும், வெர்டிக்கல் ரேஸ். ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி கடகரேகை கேன்சர்லையும், மறுபடியும் செப்டம்பர் இருபத்தி மூணு ஈக்குவேட்டர் நிலநடுக்கோட்டிலையும் செங்குத்தாக இருக்கும். சூரியன் செங்குத்தாக இதுக்கு நேராக நகருதா அப்படின்னா அப்படி நகர்றதில்லை. பூமி இருபத்தி மூணு டிகிரி தன்னுடைய ஆக்சிஸ் அந்த அச்சில் சரிஞ்சு சுழல்றதுனால நமக்கு சன் சூரியன் இங்கே நகர்ற மாதிரி நமக்கு தெரியுது, அவ்வளோதான். அப்போ செங்குத்து கதிர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கே இருபத்தி மூன்று டிகிரி, அப்புறம் இது ஒரு இருபத்தி மூணு டிகிரி, இந்த நாற்பத்தி ஏழு டிகிரி இங்கேருந்து இங்கே வர்றதுக்கு ஆறு மாதம், மறுபடியும் இங்கேருந்து இங்கே வர்றதுக்கு ஆறு மாதம் வெர்டிக்கலாக. இப்போது டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இது காலை, அப்புறம் உச்சி, அப்புறம் மாலை. இப்போ இது வந்து உச்சின்னு எடுத்துப்போம், இது காலை, இங்கே மாலை. அப்போது நீங்கள் நான் அந்த பேனா வச்சே காமிக்கிறேன், இதை பாருங்கள்.
காலையில் இங்கே, உச்சியில் இங்கே. டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி சன் இந்த அட்சரேகைக்கு நேர உச்சியில் இருக்குது. அப்போ இங்கிருந்து கடகரேகைக்கு கிடைக்கிற கதிர்கள் சன்லைட் எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஸ்லாண்ட் ரேஸ் சரிஞ்சு கிடைக்கும். அப்போ நமக்கு அப்போ வெப்பம் கம்மியாக இருக்குது, வட அரைக்கோளத்துக்கு குளிர்காலம்னு சொல்கிறோம். இதே இது ஜூன் மாதம் இங்கே பார்த்தீங்கன்னா இது காலையில் இங்கே உச்சி, இப்போ இது காலை, இது உச்சி, இங்கே மாலை. அப்போ உச்சி நேர கடகரேகைக்கு மேலே செங்குத்தாக சூரியன் இருக்குது. அப்போ இந்த காலத்தில் மகர ரேகையில் கிடைக்கிற ரேஸ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சரிஞ்சு விழும் சன்னுடைய லைட் இங்கே. அப்போ இங்கே அவங்களுக்கு குளிராக இருக்கும் ஜூன் மாதம். இது சம்மர் வின்டர் நமக்கு மாறி மாறி வர்றது. அப்போது மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி ஈக்குவேட்டரில் செங்குத்தாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். எட்டு டிகிரி கன்னியாகுமரி. இப்போ இதில் நம்ம இந்தியா வரைஞ்சோம் அப்படின்னா இப்படி வரைய முடியும். எட்டு டிகிரி கன்னியாகுமரி, இங்கே பதிமூணு டிகிரி தமிழ்நாடு முடிகிறது. அப்போது மார்ச் நாற்பத்தேழு டிகிரி இது சன்லைட் செங்குத்தாக ட்ராவல் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஆறு மாதம் நம்ம ஒரு தோராயமாக நூற்றி எண்பத்தி மூணு நாள்னு எடுத்துக்கலாம். அப்போ ஒரு டிகிரி நகர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு three point eight four days அதுவும் தோராயமாக எடுத்துக்கலாம். நாலு நாளில் ஒரு டிகிரி நகர்றோம். அப்போது ஜீரோ டிகிரி ஈக்குவேட்டரில் மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி இருக்குது அப்படின்னா கன்னியாகுமரி எட்டு டிகிரியில் இருக்குது. அப்போ அந்த எட்டு டிகிரி கன்னியாகுமரிக்கு நேரம் என்றைக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு நாளில் வந்துடும். அப்போ மார்ச் இருபத்தொன்று அதுலேருந்து முப்பத்தி ரெண்டு நாள் எடுத்திங்கன்னா ஏப்ரல் இருபத்தி மூணு இந்த நாட்களில் வந்துடும். அப்போ ஏப்ரல் இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த வாரத்திலேயே கன்னியாகுமரியில் ஹீட் ரொம்ப அதிகாரம் அதிகமாக ஆரம்பிச்சிடும். இப்போ சென்னை எடுத்துப்போம். சென்னை வந்து பதிமூணு டிகிரியில் இருக்குது. அப்போ பதிமூணு டிகிரிக்கு வர்றதுக்கு எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரிக்கு நாலு நாள்னு பார்த்தோம். பதிமூணு டிகிரிக்கு தோறாமல் ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் எடுத்துக்குது. அப்போ மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி நிலநடுக்கோட்டில் இருக்குது அப்படின்னா அதுலேருந்து ஐம்பத்தி ரெண்டாவது நாள் நமக்கு சென்னையில் செங்குத்தாக இருக்கும் கதிர்கள். அப்போ ஐம்பத்தி ரெண்டாவது நாள் பாருங்கள், மார்ச் இருபத்தி ஒன்று அதுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு, ஏப்ரல் இருபத்தி ஒன்று, மே ஒன்று, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாற்பது, இன்னொரு மே பதினொன்று ஐம்பது நாள் ஆயிடுச்சு. இது முப்பது நாற்பது ஐம்பது ஐம்பத்தொரு நாள் ஆயிரும். ஐம்பத்தி ரெண்டு நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மே பன்னெண்டு பதிமூணு இந்த நாட்களில். அப்போ இந்த மே பன்னெண்டு பதிமூணு இந்த காலகட்டத்தில் நமக்கு இந்த பதிமூணு டிகிரிக்கு நேர சூரியன் செங்குத்தாக நகர்ந்துட்டுருக்கும். அப்போ அந்த காலகட்டம் நமக்கு ரொம்ப அதிகமான வெப்பமாக இருக்குது. அப்போ அதனால தான் பார்த்தீங்கன்னா நமக்கு மே சென்னையில் குறிப்பாக மே மூணாவது வாரத்தில் கண்டிப்பாக நமக்கு க கன்வெக்ஷன் ரெயின் இருக்கும், கோடை மழை. அதாவது அந்த ஒரு வாரம் நல்ல சூடாகி, நம்ம கடலோர மாவட்டமாக இருக்கிறதுனால சூடாகி நீரெல்லாம் ஆவியாகி கன்வெக்ஷன் ரெயின் பெரும்பாலும் ஈவினிங் மாலை பொழுது தான் இருக்கும். ஒரு மூணு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே நல்ல மழை கடகடன்னு பெஞ்சிட்டு அப்படியே முடிஞ்சிடும். அப்போது இந்த மே ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம் நமக்கு அக்னி நட்சத்திரமும் ஸ்டார்ட் ஆயிரும். அதே இதில் அந்த ஒரு அஞ்சு நாள் நல்ல வெயில் அடித்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மூணாவது வாரத்துலலாம் நமக்கு மே அந்த பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே கன்வெக்ஷன் ரெயின், கோடை மழையும் கிடைக்கும், வெப்பச்சலன மழையும் கிடைக்கும். ஓகே, இப்போ இதில் நம்ம ஃபேக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ ஒரு விஷயத்தை நம்மளை சுற்றி நடக்கிற ஒரு விஷயத்தை நம்ம அதோட ப்ராசஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா எக்ஸாமில் சில கேள்விகளுக்கு ரொம்ப ஈஸியாக பதில் சொல்ல முடியும். Thank you.